அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறப்போகும் குரு பயிற்சியால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, முக்கியமாக இவங்க என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இவங்க வாழ்க்கையில் இவங்க பெற போகிறாங்க, இவங்களுடைய தொழில், ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமைகள்லாம் எப்படிப்பட்ட மாற்றத்தில் கொண்டு வந்து சேர்க்க போகுது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
ரிஷப ராசியில வந்து கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் என மூன்று நட்சத்திரம் இருக்கு. மேலும் சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தாங்க ரிஷப ராசி. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வசீகரமாக பேசுவதில் வல்லவர் மிக்கவர்களாக நீங்கள் காணப்படுவீங்க. அதே போல் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது சொந்த தொழில் யாராவது செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல வகையான முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இந்த குருவால் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. செல்வ வளமும் அதிக அளவில் பெருகும். உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களின் பெயரும் புகழும் அந்தஸ்தும் அதிக அளவில் இருக்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றிகள் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. வழக்கு விஷயங்களில் வெற்றி உண்டாகும். அதாவது வழக்கு விஷயங்கள் ஏதாவது இருந்தீங்க அப்படின்னா அதில் ஏதாவது பிரச்சனை வந்து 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 போயிட்டே இருந்திருக்கும். அது ஒரு முடிவுக்கு வராமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. மேலும் அனைவரிடமும் மனிதாபிநயத்தோட நீங்கள் நடந்து கொள்வீங்க. பெரியோரிடம் நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட கவலைகள் அனைத்துமே விலக போகுது.
மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து மீண்டும் விடுபடுவார்கள். அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் சேர்க்கை உண்டாகும். உங்களின் எண்ணங்களில் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் நீங்கும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவோடு நீங்க இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் நகைச்சுவை உணர்வு அதிகரிக்கும். விலகி சென்றிருந்த உறவுகள் மீண்டும் வந்து இணைவார்கள். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. வருமானங்கள் இரட்டிப்பாகும். பழைய கடன்கள் வட்டியோடு உங்கள் கைக்கு வந்து சேரும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. மேலும் பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினை உண்டாகி உங்களுக்கு உரிய பாகங்கள் கிடைத்துவிடும். மேலும் அதோடு கொடுத்த வாக்குறுதிகளை எப்படியாவது காப்பாற்றி புகழடையும் காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய போகுது. நண்பர்களோடு இணக்கமாக நீங்கள் செயல்படுவீங்க. மேலும் வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். உங்களை பற்றி தவறான அபிப்பிராயம் உள்ளவங்க நண்பர்கள் மறந்து விடுவாங்க. மேலும் அதே நேரம் சில அனாவசியமான செலவுகளையும் நீங்கள் செய்ய நேரிடும். நம்ம கட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், எந்த செலவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு கட்டுக்கோப்போடு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு ஆகவே ஆகாது. எப்படியாவது நீங்கள் வீண் செலவு செய்வீங்க. மேலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு தீர்த்து கொள்வீங்க. உங்களுக்கென்று தனி பாணியை அமைத்துக் கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் திட்டம் போட்டு காரியங்களில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் நஷ்டங்கள் ஏற்படாமல் நீங்கள் தப் தப்பித்து போவீங்க தப்பித்துக் கொள்வீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதிகள் நிலவும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் இதெல்லாமே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பயிற்சியால் குரு பகவானால் மட்டும்தாங்க உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்க போகுது. மேலும் செய்தொழிலில் மாற்றம் செய்ய நினைக்கும் போது முன்கூட்டியே கூட்டாளிகளோடு விவாதத்தில் சுமூகமான நிலையை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீராக இருந்தாலுமே அவ்வப்போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஆளாகும். மேலும் நீங்கள் கவனமாக இதனால் இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகளை நடுநிலையோடு இருந்து தீர்ப்பளிப்பீங்க. அதோடு மட்டும் இல்லை, தீயோரின் நட்பையும் தவிர்த்து கொள்வது நல்லது. இதனால தேவையற்ற சூழ்நிலைகளையும் தவிர்த்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் எவருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. உங்களின் பெயரில் பணம் வாங்கி தரவும் வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலையில் பணிகள் அனைத்துமே வெற்றிகரமாக நட அது மட்டும் இல்லாமல் எதிர்வரும் இடையூறுகளை சாதுர்த்தியத்தோடு நீங்கள் சமாளித்து விடுவீங்க. உங்களிடம் மேலதிகாரிகள் நட்போடு நடந்து கொள்வாங்க. மேலும் உங்களுக்கு சிறு தொல்லைகள் கொடுத்து வந்த சக ஊழியர்கள் அடங்கி போவாங்க. பண வரவிற்கு எந்த குறையுமே உங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு தான் குரு பகவான் உங்கள் ராசியில் அமரப்போறாரு. மேலும் வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருந்தாலுமே கூடுதல் அக்கறையோடு நீங்கள் இருப்பது நல்லது. மேலும் சில நேரங்களில் கடும் போட்டி சந்திக்க நேரிடும். இதனால் மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி வரும். எதிரி எதிலுமே விழிப்போடு இருப்பது நல்லது. நன்கு ஆலோசித்த பிறகே புதிய முதலீடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். கால்நடைகளால் நன்மைகள் பல உண்டாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் புதிய குத்தகைகளை நாடி செல்ல வேண்டாம். நெல் விளைச்சல் சாதகமாக இருக்கும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் தொண்டர்களின் ஆதரவோடு செய்கின்ற காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். எதிரிகளோடு கவனமாக இருப்போம். மேலும் கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்வது நல்லது.
சச்சரவுகள் ஏற்படுத்தும் விஷயங்களில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். மேலும் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். அனைத்து செயல்களையும் நேர்த்தியோடு நீங்கள் முடிப்பீங்க. புதிய நண்பர்களால் பலனடைவீர்கள். மேலும் புதிய படைப்புகள் உருவாக்குவதில் முனைப்பு காட்டுவீங்க. சக கலைஞர்களும் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் தாங்க நடக்க போகுது. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. புதிய ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மனதிற்கினிய செய்திகளை கேட்பீங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியிலும் விளையாட்டிலுமே நன்கு தேர்ச்சி பெறுவார்கள். மேலும் அதிக மதிப்பெண்கள் பெற போதிய முயற்சி ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ரிஷப ராசியில் இருக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பொருட்களின் விற்பனை மிக நன்றாகவே இருக்கும். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை நீங்கள் செய்து பாராட்டப்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். மேலும் வருமானம் நன்றாகவே இருக்கும். செலவு அதிகரிக்கும். சக ஊழியர்களால் நன்மைகள் அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை மேன்மையடைய கூடுதல் கவனத்தோடு உழைப்பது அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக வாகனங்களை உபயோகிக்கும் போது ரொம்ப கவனம் தேவைங்க. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாளுவது அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அதனால பார்த்து நடந்துக்கோங்க. பணவரத்து அதிகரிக்கும். காரிய தடைகள் ஏற்படலாம். மேலும் மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகி கொண்டே இருக்கும். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். மேலும் புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான விஷயங்கள் சாதகமாக உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால வேலை பார்க்கும் இடத்துல பொருட்களை கவனமாக பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவி உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை நீங்க செய்வீங்க. மனதிற்கு ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும். அதை நினைத்து நீங்க கவலைப்பட்டு கொண்டே இருப்பீங்க. மேலும் ஆன்மீக நாட்டம் அதிகரிப்பதன் மூலமாக மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் மல்லிகையை கட்டி அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மாத்ராய நம என்ற மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி அந்த அம்மன் உங்களுக்கு நல்லதை நடத்தி வைப்பாங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான ஓரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் குரு, அதிர்ஷ்டமான திசைகள் கிழக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றங்களோ என்ன மாதிரி விஷயங்களோ நடக்க போகுது, இந்த ஒரு வருடம் முழுக்க அவங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தையெல்லாம் அவங்க பெற போகிறாங்க, குரு பகவானால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயக பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.